மயிலோடைய அம்மாவும் அப்பாவும் மறுபடியும் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி வர சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போகலான்ட்டு போயிடுறாங்க. அந்த சமயம் பார்த்து மீனா வராங்க. மீனா வந்து பழனிக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சித்தப்பா, நான் அவங்ககிட்ட போய் பேசுகிறேன், அவங்க என்ன சொல்கிறாங்கிறத கொஞ்சம் ஃபோனில் மட்டும் ரெக்கார்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருப்பா, நான் அந்த மயிலெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு நான் தயாராக இல்லை, அந்த பொண்ணு மேலே நான் வந்து ரொம்ப கோவமாக இருக்கேன், வந்தால் நான் ஏதாவது பேசிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஒன்று பண்ணுங்க, நீங்கள் நான் போய் பேச்சு கொடுக்குறேன், நீங்கள் வெளியில் நின்றுட்டு ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, குடும்பமே வந்து ஸ்டேஷனில் நின்று தவிச்சிட்டு இருக்காங்க, ஏதோ நம்மளால் முடிஞ்சது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிப்பா இவ்வளோ தூரம் நீ சொல்கிற, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி கிளம்பி அங்கே போகிறாங்க. அங்கே போனப்போ சுடர் வந்து வெளில வராங்க. எங்கே உங்கள் அக்கா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உள்ளதாக இருக்கிற அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ மயில் வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு கூப்பிட்றாங்க. மயிலும் வெளியில் வராங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, அப்பா அம்மா இப்போ தான் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ வந்துட்டு இதுக்கு போகிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க, எதுக்கு இப்படிலாம் பண்ணுறாங்க, உண்மையை சொல்லுங்கள், அத்தை மாமா வந்துட்டு உங்ககிட்ட வந்துட்டு வரதட்சணை கேட்டு குடும்பம் பண்ணாங்களா, ஏதோ கேஸ்லாம் அப்படி தான் கொடுத்து நீங்கள் ஃபைல் பண்ணி எழுதிருக்கீங்க, ஏதோ கொஞ்சம் வக்கீல்லாம் வர சொல்லி எப்படியாவது வெளியில் எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தா கடைசியில் பார்த்தா நீங்கள் எழுதி கொடுத்து அது கையெழுத்து வேறு போட்டு கொடுத்துருக்கீங்க, எதுக்கு இம்புட்டு போய் பேசிருக்கீங்க நீங்கள், வருங்க ஏற்ற மாதிரி வீட்டில் இருந்தவங்களே நம்ம வீட்டுக்கு எதிரி அவ்வளோ தூரம் ஆகாது, ஆனால் இப்போ ஜெயிலுக்கு கூட்டு போய் எல்லாத்தையும் வச்சோன்னே பார்த்துட்டு அவங்களாலே தாங்கிக்க முடியல, இப்போ அவங்களுமே வந்துட்டு எல்லாத்தையும் வெளியில் எடுக்கிறதுக்காக அவ்வளோ தூரம் அம்புட்டு வந்து போராடிட்டு இருக்காங்க, எதுக்குங்க மயில் இப்படிலாம் பண்ணுறீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ மீனா என்னை மன்னிச்சிருங்க மீனா, நீ என்னை தப்பாக நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தாங்க கரெக்டாக உங்களை புரிஞ்சுட்டு இருக்கேன், காலையில் கூட பைத்தியக்காரச்சியாட்ட வந்து நான் உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனேன், கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க, எல்லாம் சரியாயிரும், நீங்கள் அதுக்கப்புறம் சரவணன் மாமாவோட சேர்ந்துக்கலாம் அப்படின்னு தானே சொல்லிட்டு போனேன், அதுக்குள்ளே எதுக்குங்க இப்படி பண்ணீங்க, டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சனால இப்படி பண்ணாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன், டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சைன் பண்ணி கொடுங்க, இல்லையா அமைதியாக இருந்திருக்க வேண்டியதானுங்க, எதுக்குங்க இப்படி பிரச்சனையை பெருசு பண்ணியிருக்கீங்க, நீங்கள் இப்படி பண்ணுறதுனால என்ன நடக்குன்னு நினைக்கிறீங்க, அவரோட போய் சேர்ந்து வாழ்ந்துடலாம், வேறு வழியே இல்லாமல் உங்களை சேர்த்திப்பாங்கன்னு நினச்சி தானே நீங்கள் ஏதோ தப்பு தப்பாக கணக்கு போட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக உங்கள் மேலே வெறுப்பு தாங்க எச்சா வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மீனா அப்படி இல்லை, அம்மா வந்து இப்படி சொன்னாங்க, வந்து கேஸ் கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் நம்மளை வந்துட்டு உன்னை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டுருவாங்க, அதனால் நீ போய் அங்கே திரும்ப வாழலாம், அப்படி இல்லைன்னா நான் சொல்கிறத நீ கேட்கலினா கண்டிப்பாக வந்துட்டு நீ வந்து டைவர்ஸ் நோட்டீஸ் சைன் பண்ணி கொடுத்துட்டு இந்த வீட்டை விட்டு வெளில போயிடுவேன், நான் பார்த்துக்க முடியாதுன்னு வேறு சொன்னாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நான் அவசரப்பட்டு இப்படி பேசிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சுடர் சொல்கிறாங்க, எங்கள் அக்காட்ட நான் படித்து படித்து எவ்வளோ தூரம் சொன்னேன், அம்மா அப்பாவும் சொல்கிறத கேட்காதக்கா கேட்காதன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அவங்க சொல்கிறத வச்சு கேட்டு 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 வாழ்க்கை குடிச்சு வராக்கி வச்சிருக்கிறா, நீங்களே சொல்லுங்கள் மீனா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லி உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் நான் வரல, ஒழுங்கா இப்போ எங்களோட வாங்க, வந்து ஸ்டேஷனில் வந்து முதல்ல வேலையாக அந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டு வர வழியை பாருங்கள், வந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்துட்டு ஏதாவது சொல்லி அவங்ககிட்ட பேசிக்கிது ஏதாவது பண்ணி கொஞ்சம் ஒரு உடனே பண்ண முடியாது, ஆனால் கொஞ்ச நாளில் உங்களை வந்து மீண்டும் சரவண மாமா கூட சேர்த்து வைக்கிறதுக்கு ஏதாவது நான் ட்ரை பண்ணுவேன், அதை விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் இப்படி பிரச்சனை பெருசு பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது, எவ்வளோ தூரம் எனக்கு உங்கள் மேலே அவ்வளோ கோவம் வருதுங்க மயிலு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற பழனி இருந்துட்டு என்ன இப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணவும் செய்கிறாங்க. அப்போ வந்து மயில் சொன்னது எல்லாத்தையுமே முக்கியமாக அவங்க வந்து அவங்க அப்பா அம்மா சொல்லி தான் அப்படி போய் சொன்ன அப்படிங்கிறத சொன்னது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. அப்போ கரெக்டாக மயிலோடைய அப்பாவும் அம்மாவும் வந்துடுறாங்க. என்ன யார் வந்திருக்கா, பேச்சு சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு உள்ள வந்து பார்க்குறப்ப மீனா இருக்காங்க. மீனா பார்த்து பழனி பார்த்தோன்னு ரொம்ப ஷாக்காக, ஐயோ இது ஏதாவது உளறி வச்சு தொலைச்சிட்டாலும் என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குமா இங்கே வந்திருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மொத்த குடும்பத்து மேலேயே தான் கேஸ் கொடுத்தீங்களா, அப்புறம் எதுக்கு என்னை மட்டும் விட்டு வச்சீங்க, எதுக்கு நான் வந்து காலையில் வந்து உங்கள்கிட்ட பேசிட்டு போனேன் அப்படிங்கிறக்காக அந்த தயவுதாட்சணைக்கு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மீனா, அது வந்து எதுக்கு இப்படி பொய் கேஸ் கொடுத்து வச்சுக்கிறீங்க? உண்மையாலுமே வந்துட்டு இதா வரதட்சணை கொடுமை பண்ணி தான் வந்துட்டு உங்களை வீட்டில் விட்டு அனுப்பிச்சி விட்டாங்களா? எதுக்குங்க இப்படி போய் பேசுகிறீங்க? நீங்கள் பண்ணுற அநியாயத்துக்கு ஒரு எல்லை இருக்குது. ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒழுங்கா உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வந்து கேஸை வாபஸ் வாங்க வெளியே பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா, அங்கே எதுவும் பேச முடியாது ஸ்டேஷனில் வச்சு அப்படிங்கிறக்காக அங்கே வீடு தேடி வந்து எங்களை என்ன மிரட்டிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இதுக்கும் போய் கேஸ் கொடுக்க போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி மீனா கேட்குறாங்க. சச்சா அப்படிலாம் பண்ண மாட்டேன். அந்த வீட்டில் இருக்கிறவங்களே நீ ஒருத்தி மட்டும் தான் காலையில் வந்து அவ்வளோ தூரம் பேசிட்டு போனேன், உண்மையில எப்படி இப்போ நான் வந்து கேஸ் கொடுக்க முடியும்? எங்களுக்கு தேவை மயில் அங்கே போய் வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியாம தான் கேட்குறேன், இவ்வளோ தூரம் பண்ணிவிட்டு எப்படிங்க வந்துட்டு மறுபடியும் வந்து வீட்டில் சேர்த்திப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்படியே சேர்த்திக்கிட்டாலும் உங்கள் பொண்ணு எப்படிங்க போய் எல்லாத்து மூஞ்சியில் முடிப்பாங்க? கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா நீங்கள்? கொஞ்ச நாள் அப்படியே அமைதியாக விட்டிங்கன்னா கூட ஏதாவது சேர்றக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விளையாடுறியா மீனா? நான் வந்துட்டு கேஸ் கொடுத்தது எதுக்காக கொடுத்தோம்? டைவர்ஸ் நோட்டீஸ் வராமல் இருந்தால் நாங்கள் எதுக்கு போய் கேஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. டைவர்ஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கையெழுத்து போட்டு கொடுக்கலாம், விருப்பம் இல்லையா அமைதியாக இருந்துட்டு இருக்கலாம். தேவையில்லாமல் நீங்கள் தான் இப்போ பிரச்சனையை பெருசு பண்ணியிருக்கீங்க. ஏதாவது பேசி பார்க்குற கொஞ்சமாக சான்ஸ் இருந்திருக்கும், அத்தை மாமா அப்படி விட்டுருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க மூலமாக தானே இப்போ வந்துட்டு அவங்களால தெரிஞ்சதுக்கப்புறம் தானே இப்போ வக்கீல் நோட்டீஸே வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, சொன்னால் கேளுங்க, இப்போவும் நான் சொல்கிறேன் ஒன்றும் கெட்டு போகல, தயவுசெய்து வந்து கேஸை வாபஸ் வாங்கிருங்க. இப்போ உடனே வந்து மயில் வந்து வீட்டுக்கு வரலினா கூட கொஞ்ச நாள் எப்படியாவது சரவணன் மாமாவுடைய மனசு மாறும், அவங்களுக்கும் வந்து மனசுக்குள்ளே இருக்கும் இல்லை பொண்டாட்டி பிரிஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வேற மீனா, எப்போ கழட்டி விடலான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவளுக்கு வக்கீல் நோட்டீஸை கொடுத்து டைவர்ஸ் கொடுத்துட்டு அடுத்த கல்யாணத்தை பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க இப்படி அபாண்டமாக போய் பேசிட்டு இருக்கிறீங்க? அப்படிலாம் அவங்க பண்ணக்கூடிய ஆளுகளே கிடையாது. எங்கள் அத்தை மாமா பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? என்ன வேணால் நீங்கள் பேசலான்னு பேசுகிறீங்களா? இதுக்கு மேலே உங்கள்கிட்ட பொறுமை இல்லை. பண்ணுறதெல்லாம் நீங்கள் அநியாயம். உங்கள்கிட்ட சொல்ல போனால் இவங்க வந்து நின்றுட்டு நான் பேசிகிட்டே இருக்கக்கூடாது. எங்களால் என்ன பண்ண முடியும் பண்ணியிருக்கணும். இருந்தும் உங்களுக்கு மதிப்பு கொடுத்து வந்து வீடு தேடி வந்து பேசினா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. இங்கே பாருப்பா, நீ நினைக்கிற மாதிரிலாம் வந்துட்டு மயிலெல்லாம் வந்து கேஸ் எல்லாம் வாபஸ் எல்லாம் வாங்க மாட்டா, நீ ஃபஸ்ட்டு இடத்த காலி பண்ணு, இந்த மாதிரி எண்ணத்தில் வந்தால் தயவுசெய்து வீட்டுக்கு வராத அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா, உங்கள் வீட்டுக்கு வரணும்னு எங்களுக்கு ஆசை தான் பாருங்கள். நீங்கள் உங்கள் பொண்ணுக்கோட தலையில் நீங்களே மண்ணை வாரி கொட்டுறீங்க, என்னமோ பண்ணுங்க. ஆனால் மயில் நான் சொல்கிறேன் பாருங்க அக்கா, இனிமேல் வந்துட்டு உங்கள் வாழ்க்கை ரொம்ப கஷ்டம்தான். மாமாவோட சேர்ந்து வாழணும் மட்டும் நீங்கள் கனவு கூட நினச்சி பார்த்துறாதீங்க. எனக்கு கொஞ்சமாவது ஏதோ பிடிப்பு இருந்தது, அமைதியாக கொஞ்ச நாள் இருந்தால் சரியாயிருன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நீங்கள் மேற்கொண்டு மேற்கொண்டு வந்துட்டு தீய வாரி நெஞ்சில் போடுற மாதிரி அவ்வளோ தூரம் நீங்கள் வந்து தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் அம்மா பேச்சை கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை பெரிய கேள்விக்குறி தான். சுடர் சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த வெளில போனோன்னா பழனிக்கிட்ட கேட்குறாங்க, ஏங்க சித்தப்பா அது ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் தான் நம்மக்கிட்ட இருக்கிற பெரிய இப்போ ஒரு இதுவே ஆதாரமே, இதை வச்சு தான் நம்ம இப்போ ஃபேமிலியை வெளில கொண்டு வர முடியும், வாங்க போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போனோன்னு வந்துட்டு ஏ என்னடி வேறு ஏதாவது பேசுனியா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மயிலோடைய அம்மா அவங்க ரெண்டு கிளம்புனதுக்கப்புறம் கேட்குறாங்க. என்னத்த பேச சொல்கிற, உன் பேச்சை கேட்டு நானும் வந்துட்டு எழுதி கொடுத்துட்டேன், மொத்த குடும்பமும் அங்கே தத்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. மீனா இவ்வளோலாம் கோவப்பட்டு இப்படிலாம் பேசவே பேசாது, அவ்வளோ தூரம் நீ பண்ணி வச்சிருக்கிற, அவங்க சொல்கிற மாதிரி வந்துட்டு இவ்வளோ பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணால் அவங்க எப்படி என்னை மறுபடியும் ஏற்றுப்பாங்க? அப்படியே இங்கே பாரு, மொத்த குடும்பத்தையும் வச்சுருக்கிற, வேறு வழியே இல்லை, எப்படி இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து கெஞ்சி தான் ஆகணும். இப்போ தான் நம்ம தூது அனுப்பிச்சுட்ருக்குறாங்க மீனாவை, அடுத்தது மற்ற ஆளுகளாக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தா இங்கே வந்துட்டு மீனா மீனாவும் பழனியும் அந்த வீடியோ கொண்டுட்டு போய் அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுக்குறாங்க. இதை பார்த்தோன்னே என்னங்க இது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா பாருங்கள் மேடம், இப்போவாது பாருங்கள், எத்தனை தடவை நாங்கள் சொல்கிறது, அவங்க பண்ணுறதெல்லாம் பொய், நீங்கள் நம்பவே மாட்டேன்ட்டீங்களா, இப்போ இவங்க தான் வந்துட்டு அந்த மயில், அவங்க சொல்கிறதே வந்து சாட்சி பார்த்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே வந்து அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு அந்த சாட்சிக்கு எழுதி வாங்கிட்டு வந்தாங்களா அந்த இன்ஸ்பெக்டரை கூப்பிட்றாங்க, அந்த அம்மாவை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே என்னம்மா இவங்க தான் வந்து மயிலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, இவங்ககிட்ட தான் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்களா எழுதி அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ஆமான்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்துங்க அவங்க என்ன சொல்கிறாங்க நீங்களே கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா அப்போ பொய் கேஸ் தான் போட்டுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே மயிலோடைய அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன ஸ்டேஷன்லேருந்து மறுபடியும் கூப்பிட்றாங்க, இப்போ தானே வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஃபோனை வச்சுட்டு போய் அங்கே போகிறாங்க. ஸ்டேஷனுக்கு போகணுன்னு செம கோவத்தில் இருக்காங்க இன்ஸ்பெக்டர். ஏம்மா எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு என்னம்மா தெரியுது, கிளுக்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறியா, நீ என்ன சொன்னாலும் நாங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டு நாய்க்குட்டி மாதிரி வாலாட்டிட்டு எல்லாம் பண்ணுவோம்னு நினச்சிட்டு இருக்கிறியா, நீ என்ன பொய் கேஸ் போட்டுக்கிறியா, பொய் கேஸ் போட்டேன்னு சொல்லிட்டு தூக்கி உள்ளே உட்கார வைக்கிட்டு போனையா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பொய் கேஸ் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. நடிக்காதம்மா, உண்மையாலுமே வரதட்சணை கொடுமை பண்ணி தான் உங்கள் பொண்ணை வந்துட்டு பண்ணாங்களா, வீட்டை விட்டு அனுப்புகிறாங்களா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே சரவணன் பேக்கெட்லேருந்து இந்தாங்க இந்த ஆதார் கார்டு, என் வயசை பாருங்கள், அவள் வயசை பாருங்கள், எப்படி பொய் பேசி கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் படிக்காமையே படித்தேன்னு சொல்லி இது பண்ணாங்க, அது மட்டும் கிடையாதுங்க மேடம், இன்னொரு முக்கியமான விஷயம் அந்த குடும்பத்துக்கே தெரியாது, இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா சொல்கிறத பார்த்துட்டு மயிலோடைய அம்மா கொஞ்சம் அமைதியாக இரு மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க வாய் அடக்குறீங்களா, பண்ணுறதெல்லாம் பண்ணுவீங்க, இதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா, இங்கே பாருங்க அத்தை மாமா எல்லாரும் கேட்டுங்க, இவ்வளோ நாள் நானும் ராஜு இந்த விஷயத்த சொல்லாமல் மறைச்சது எங்கள் தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயத்தை மறைச்சிங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சரவணன்ட்ட மாமா மன்னிச்சிருங்க மாமா, நீங்கள் கண்டுபிடிச்ச விஷயம் மட்டும் இல்லாமல் இந்த மயில் இருக்காங்கல்ல அவங்களுடைய நகை போட்டாங்கல்ல 80 சவரன் இல்லை 8 சவரன் தவிர மீதி எல்லாமே வந்து போலி நகை தான், இதை தன்னால் சொல்லாம விட்டு தப்பாக போச்சு, இது ஏற்கனவே சொல்லியிருக்கணும், சொல்லியிருந்தா இது மாதிரி வரதட்சணை கொடுமைன்னு சொல்லிட்டு கேஸே இங்கே வந்துருந்துருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு இன்ஸ்பெக்டர் கேட்குறாங்க. ஆமாங்க, நீங்கள் வேணால் சந்தேகமாக இருந்தால் லாக்கர்லேருந்து அந்த நகையை எடுத்து வந்து சொல்லி செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு மயிலுடைய அம்மா ஒட்டுமொத்த குடும்பமும் திசை திருப்புறாங்க மேடம், நம்பாதீங்கிறாங்க. ஜி வாயை மூடுமா, இதுக்கு மேலே ஏதாவது பேசுனா தூக்கி உள்ளே குறைச்சிரும் பார்த்துக்கோ, ஏன்னா குடும்பமே சேர்ந்து ஒரு குடும்பத்தை ஏமாற்றிட்டு இன்னும் வேறு கேஸ் வேறு கொடுக்குறதுக்கு படியேறி வந்திருக்கீங்க, உனக்கெல்லாம் என்ன நெஞ்செழுத்து இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் அம்மா திட்டுறாங்க.